ப்ரீவியஸாக நான் பண்ண படத்துக்கும் இப்போ இருக்க நான் இப்போ பண்ணியிருக்க மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் படத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ட் த்ரூ அவுட்டாக ஒரு படம் பூராவுமே நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன்.
அது யூடியூப்ல பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது லைக் ஒரு பிக்கஸ்ட் திங்கா இருந்திருக்கும்.
ம்
வந்தாரு, ஒரு மாதிரி ஒன் ஆக்டிங்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, திடீர்னு புதுசா ஒண்ணு பண்றாங்க அப்படின்ற இது இருந்திருக்கும். இது வந்து நம்ம நல்ல நாட்டா இருக்கு, இது ஒய் not, இது இது ஃபில்மா பண்ணலாம், ஏன்னா அதுக்கான ஸ்கோப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அப்புறம் கேட்டதுக்கு அப்புறம் இவர் உடனே
நம்ம வந்துட்டு ஒரு ரொம்ப பாலிஷ்டான ஒரு ஹீரோ அந்த மாதிரிலாம் போக முடியாது. எனக்கு பக்கத்து வீட்டு பையனை பார்க்குற மாதிரி இருக்கணும் டக்குன்னு. ஸோ இவர் ஆல்ரெடி அந்த மாதிரி நிறைய பண்ணிட்டாரு இல்லையா? நம்ம யூடியூப்ல ஜம்ப் கட்ஸ்ல பார்க்கும்போது எல்லா சினாரியோவுமே நம்ம லைஃப்ல நடந்த சினாரியோவை அவர் பண்ணிட்டே இருப்பார்.
ரைட், கரெக்ட்.
ஸோ அப்படிங்கும்போது ஈஸியாக கனெக்ட் ஆயிருந்தாரு.
பாப்புலரான டயலாக் டக்குன்னு நீங்க வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது ஒரு பஞ்ச் டயலாக்கா இருக்கலாம்.
எதுக்கு பாய் பெஸ்டி இல்ல சிங்கமே, லவ் ரோச நீட்டவ தங்கமே, சிங்கிளா இருந்த வேஷத்தை புரிஞ்சிட்டேன் களைச்சிட்டேன் குளிச்சிட்டேன்டி, பட்டு வேட்டி சேலை கட்டி மார்க்கெட் போவோமா.
Maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். ஆங்கர் நந்தினி அரவிந்தன். இன்னைக்கு நம்ம கூட இருப்பது மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் டீம். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா
வணக்கம்,
வணக்கம், நல்லா இருக்கோம்.
இருக்கும்.
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
Super super. Happy new year.
Thank you. Happy new year.
Happy new year to.
Thank you so much. So first of all to start with Arun, சொல்லுங்க, இது எப்படி வந்து உங்களுக்கு எங்கேருந்து இன்ஸ்பிரேஷன் டிரைவ் பண்ணீங்க to start Mister Housekeeping?
லைனாக ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக லைனாக நான் வேற மாதிரி ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். நான் எப்படின்னா லைக் ஒரு கேரக்டர் ஒருத்தன் வந்துட்டு ஒரு ஒரு பெரிய ஃப்ளாட்ஸ் ஒன்று, அப்பாசாமி ஃப்ளாட்ஸ் மாதிரி ஒரு நல்ல ஒரு டுவெண்ட்டி ஃப்ளோர் இந்த மாதிரி ஒரு ஃப்ளோர் இருக்க ஒரு ஃப்ளாட்ஸ் பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன ஒரு வீட்டில் இருப்பான்.
Okay. ம் ஓகே.
ஸோ அவனுக்கு வந்துட்டு அந்த ஃப்ளோ ஃப்ளாட்டில் டாப் ஃப்ளோர்லேருந்து சிட்டியை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை இருக்கும்.
ம்
என்ன என்ன பண்ணாலும் அவனுக்கு அவனால் அங்கே போக முடியாது இல்லையா? ஸோ அப்படி இருக்க டைமில் அந் அதே அதே அப்பார்ட்மெண்ட்டில் அதே டாப் ஃப்ளோரில் ஒரு வீட்டுக்கு ஹவுஸ் கீப்பிங் கால் வேணும்னு சொல்லிட்டு ஒரு ஆட் ஒன்று பார்ப்பான்.
ஓகே
ஸோ நம்ம இப்படி போனால் போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன அங்கே போகிறதா தான் லைன் ஆரம்பிச்சது சும்மா.
ஓகே
ஸோ அங்கே ஆரம்பித்த லைன் வந்துட்டு அப்படியே மாறி மாறி ஒரு ராம்காமாக ஒரு லவ் சப்ஜெக்டாக அப்படியே மாறிடுச்சு.
okay ஓகே. ஸோ ஆக்சுவலி இது எப்போ உங்களுக்கு வந்து இந்த தாட் வந்துச்சு?
ஸ்டார்ட் ஆனது.
இந்த தாட்
தாட் வந்தது நான் ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சம்திங்கில். அது நான் சும்மா அந்த அந்த மாதிரி ஃப்ளாட் அங்கே வடபழனியில் இருக்குல்ல, அங்கே சும்மா உட்காந்து பசங்களோட பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே சும்மா அப்படியே பார்த்துட்டு இருந்தோம்.
ஓ
அப்போ திடீர்னு ஆ ஆ அதான் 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 அவன் பார்த்துட்டு இருக்கும்போது சும்மா யதார்த்தமாக தோணுச்சு அந்த இடத்துல.
ட்ரெல்லிஸ் ட்ரெல்லிஸ் வடபழனி அதானே சொல்றீங்க, அப்பாசாமி. ஆ
அவர் அது அப்படியே படமாக மாறிடுச்சு.
ஓகே.
அது தெரில, அப்போ தெரில அது எப்படி மாறும்ட்டு.
Oh very nice. Ah okay.
அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆனதுதான்.
So so சொல்லுங்க Hari, why Mister Housekeeping? Why did you choose? What made you to you know like really choose this story?
Because first first and first thing வந்து என்னோட என்ன சொல்றது ஒரு ஜானர் மாதிரின்னு வச்சுக்கலாம்.
Ah okay <laughs> okay.
நம்ம சைடு இது ஜாலியா அரட்டை அடிச்சுட்டு பேசிட்டு அப்படியே ஜாலியா சுத்திட்டு தௌலத்தா அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு, ஆமா யா my forty அது மாதிரி சொல்லலாம்.
So உங்க ஃபோர்ட்டே அது.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு நாங்கள் வந்து வெப் சீரிஸாக தான் இதை வந்து நாங்கள் அப்ரோச் பண்ணோம் ஆக்சுவலாக.
ஓ ஓகே,
ஆமாம். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் டைம் வெப் சீரிஸாக பண்ணும்போது லைக் ஸ்கிரிப்ட் எனக்கு கொடுக்கும் போது நான் படிக்கும் போதே எனக்கு அது கனெக்ட் ஆயிடுச்சு.
கனெக்ட் ஆயிடுச்சு. ம் மனுஷங்க
நல்லா சிரிச்சுக்கிட்டே தான் படித்தேன். ஸ்கிரிப்ட் வந்து மோஸ்டா சில பேர் நரேட் பண்ற விதத்துல வந்து நல்லா ஃபன்னியரா சொல்லுவாங்க.
யா பிடிக்கும். ம்
படிக்கும் போது நமக்கு சிரிப்பு வருதுங்கிறது கொஞ்சம் ரேர் தான்.
ரைட்,
படிக்கும் போது எனக்கு பிடிச்சிருந்தது, இது நம்ம கனெக்டடா இருக்கு, நமக்கு ஏத்த மாதிரி இருக்கு, நம்ம விஷயமாவே இருக்கு அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே அப்புறம் இவரை மீட் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லி வெப் சீரிஸ்க்காக அப்ரோச் பண்ணோம்.
நம்ம ஜானர்லயே இருக்கே அப்படின்னு. ம்
பட் லேட்டர் ஆன் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாங்கள் வெப் சீரிஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு செவன் டேஸ் எல்லாம் ஷூட் பண்ணிட்டோம். பட் லேட்டர் ஆன் நாங்கள் என்ன டிசைட் பண்ணோம் அப்படின்னா, இது ஒய் not, ஏன்னா இது ஒரு quality of the web series, அந்த கான்டென்ட், தென் அதுல இருக்கிற ஸ்க்ரீன் பிளே, சீன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்பவே ஆ ஆமா நல்லா இருந்துச்சு இன்னுமே.
ஓ ம் மேசிவா இருந்துச்சு. ஓகே.
ஸோ அது யூடியூப்ல பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது லைக் ஒரு பிக்கஸ்ட் திங்கா இருந்திருக்கும்.
ம்
ஓகே வந்தாரு, ஒரு மாதிரி ஒன் ஆக்டிங்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, திடீர்னு புதுசாக ஒன்று பண்றாங்க அப்படின்ற இது இருந்திருக்கும். பட் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இது வந்து நம்ம நல்ல நாட்டா இருக்கு, இது ஒய் not, இது இது ஃபில்மா பண்ணலாம், ஏன்னா அதுக்கான ஸ்கோப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அப்புறம் கேட்டதுக்கு அப்புறம் இவர் உடனே ஸ்டார்ட் பண்ணி டெவலப் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஸோ அங்கிருந்து இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ பேசும்போது ஸோ அப்படியே லேட்டர் ஆன் அப்படியே பார்க்க பார்க்க அங்கிருந்து ஸ்டார்ட் ஆன ஜேர்னி தான்.
ஓகே
So yeah
okay. So அந்த வெப் சீரிஸ்ல Losliya was there.
no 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 Losliya wasn't there before.
Ah okay.
ஆமா,
ஸோ லாஸ்லியோட என்ட்ரி இப்போ எப்படி வந்துச்சு?
லாஸ்லியா என்ட்ரி வந்து நாங்க ஸ்கிரிப்ட்லாம் எல்லாம் முடிச்சுட்டு pre during pre production like இந்த director went through all the heroine அந்த டைம்ல இருக்கும்போது அங்க இந்த கேரக்டர் யாரா பண்ணா சரியா இருக்கணும் போது டக்குன்னு இசையா இவங்க வந்துட்டாங்க.
Finalize பண்ணிட்டு ஆ ஓகே
ஸோ இந்த கேரக்டர் நேம் is இசை.
okay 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 ah very nice.
So அங்க இருந்து வந்தனால அப்படியே பண்ணலாம் தாங்க.
So இப்போ அந்த பாட்டு வந்து யாரா அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி, இப்போ யாரா அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி நீங்க தேடிட்டு இருந்த போது லாஸ்லியா வாங்க. எப்படி அருண் நீங்க தான் சொல்லணும் வை
ஆமா ஆமா,
இல்ல அப்படி இல்ல,
லாஸ்லியா? அதுக்கப்புறம் நான் லாஸ்லியா கிட்ட போறேன்.
இல்ல ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் பார்த்தது அந்த கேரக்டரா இருக்கணும்னு தான். எந்த இடத்துலயும் அந்த கேரக்டர் வந்துட்டு சே பாவம் அந்த பொண்ணு அப்படின்னு வந்துடக்கூடாது, ஒரு டாமினண்டான ஒரு கேரக்டரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தோம்.
ஓகே ஓகே.
ஸோ அவர் பார்க்கும்போது இவங்களோட போஸ்ட் ஏதோ ஒன்று பார்த்தோம்.
அப்ப நீங்க வந்து லாஸ்லியாவை டாமினன்ட்னு சொல்றீங்க.
ஆமா தானே?
ஆமா தானே.
ஆமான்னு சொல்லிட்டாங்க, இவ்வளவு பிளாட்டண்டா.
இல்ல அவங்க அவங்களோட போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க அந்த
ஆ
அவங்க பார்க்க தாங்க சாதுவா இருப்பாங்க,
அட்டையர்ல. ஆமா,
ஆ
பேச ஆரம்பிச்சாங்கன்னா ஃபயர் தான்,
ரொம்ப ஃபயரு.
வயலண்டா? சைலண்ட் இல்ல வயலண்ட்.
வயலண்ட், செம வயலண்ட்.
சும்மா இருங்க.
இல்ல அவங்க ஒரு அவங்க ஒரு அட்டையர்ல ஒன்று போட்டிருந்தாங்க, ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, பாஸ் லுக்ல போட்டிருந்தாங்க.
ஆ ஆ ஒரு பாஸ் லேடி லுக் இருந்துச்சா? ம்
ஸோ அது பார்க்கும்போது டக்குன்னு அந்த கேரக்டர் தெரிஞ்சுச்சு.
கனெக்ட் ஆச்சு.
ஸோ அப்போயே டக்குன்னு நாங்கள் பேசணும், பேசிட்டு ஒரு சின்ன ஆடிஷன் மாதிரிலாம் பண்ணி பார்த்துட்டு உள்ள வந்துட்டாங்க.
Super. So she was perfect for this particular role அப்படின்னு நினச்சிங்க.
yeah
ஸோ ஹாய் லாஸ்லியா, சொல்லுங்க லாஸ்லியா, எப்படி இருந்துச்சு when you you know heard the story, or first of all when Arun approached you, why did you decide that you have to you know be part of this எதனால்?
அருண் வந்து நரேஷன் பண்ணும்போது வந்து இது ஒரு காமெடி ஜோனல்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ
ப்ரீவியஸ் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லிட்டேன். அவர் சொல்லும்போது அது காமெடியாவே எனக்கு தெரியல. பட் த்ரூ அவுட்டா கதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி இது பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஓகே. இல்ல எனக்கு புரியல, காமெடியா தெரியலன்னா எனக்கு.
தெரியலன்னா அவர் சொல்லும்போது காமெடி எனக்கு பெருசா சிரிப்பு வரல.
ஆ ஓகே ஓகே ஓகே
ஆஹ் ஏன்னா ஃபர்ஸ்ட் நானும் அவரும் மீட் பண்றோம். ஸோ நரேஷன் நடக்குது அப்போ.
ஓகே இப்போ நரேஷன் பண்ணும்போது ஓகே.
ஆமா, தென் அதுக்கப்புறமா வந்து ஓகே சொன்னதுக்கு அப்புறமா எங்களுக்கு வந்து ரிஹர்சல்ஸ் இருந்தது. அப்போ வந்து ஒவ்வொரு சீனா நாங்க பண்ணி பார்க்கும்போது எனக்கு அது தெரிஞ்சது, கண்டிப்பா அது ஒர்க் ஆகும் அப்படின்றது. இப்போதான் நானும் ஃபர்ஸ்ட் ஹரியை மீட் பண்றேன். அண்ட் நாங்களும் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகி பேசுறோம். ஸோ அந்த டைம்ல ஒவ்வொரு சீன் பை சீனா பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது, கண்டிப்பா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கும், நம்ம ஒரு நல்ல ஸ்கிரிப்ட்ல தான் இருக்கோம் அப்படின்றது.
ம் ம் Oh very nice, super. So அந்த ஒரு டைம்ல வந்து when you like you know realise okay so இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினைக்கும் போது what did you really feel like you know audience வந்து எந்த அளவுக்கு இதை வரவேற்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் ஆஹ் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல ப்ரீவியஸாக நான் பண்ண படத்துக்கும் இப்போ இருக்க நான் இப்போ பண்ணியிருக்க மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் படத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு.
நினைச்சீங்க ஒரு நினைக்கிறீங்க? ம்
அண்ட் த்ரூ அவுட்டாக ஒரு படம் பூராவுமே நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். முன்னாடி நான் பண்ண படத்துலையுமே வந்துட்டு எனக்கு சின்ன சின்ன கேரக்டர்ஸ் மாதிரி தான் இருக்குமே, படம் பூராவுமே நான் இருக்க மாட்டேன். அதோட கம்பேர் பண்ணும்போது எனக்கு இந்த படத்துல பெரிய ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடைச்சிது. ஸோ ஆடியன்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க இல்லை அக்செப்ட் பண்ணுவாங்களான்றது எனக்கு தெரியல. ஆனா அருண் சொன்ன அந்த இசை கேரக்டரை என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் புல் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ இனிமேல் படம் பார்த்துட்டு பாக்குறவங்க தான் சொல்லும், ஓகே இந்த பொண்ணு கரெக்டா பண்ணியிருக்கா அப்படின்றத, இசையா அக்செப்ட் பண்றாங்களான்றது.
ஓகே ஓகே இசையை இசையாவே அக்செப்ட் பண்றாங்களா அப்படிங்கிறது கரெக்டா? Okay, very nice. Okay, so Hari, நீங்க வந்து இந்த பர்டிகுலர் கேரக்டர் ப்ளே பண்றதுக்கு என்ன மாதிரி ஹோம் ஒர்க்ல ஏதாவது பண்ணீங்க? Was that very challenging or since it is your genre இல்லைங்க அப்படியே it was a cake walk for me அப்படியா?
Not challenging, but வந்து and not that easy also.
ம் Okay, neither that not this.
ஆமா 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 அது அது வந்து எப்படின்னா கொஞ்சம் ஒர்க் பண்ணணும் இதை, அப்படிதான் இருந்தது.
Okay, ah பண்ணணும். ஆ இருந்துச்சு.
ஏன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சேலஞ்ச் இல்லைன்னு நான் ரொம்ப சேலஞ்சிங்கா இல்லை அப்படின்ற மாதிரினா, ஆனா படிக்கும் போதே ஓகே இவன் connect பண்ண, ஆமா, ஏன்னா ரொம்ப யதார்த்தமா எழுதியிருக்கிறாரு.
You connected easily, அது புரியுது. ஆ ஆ
ரொம்ப காம்ப்ளிகேட்டடான இந்த கேரக்டர் இப்படி இல்லை, இவன் இப்படி போவான், இவனோட திடீர்னு அவனோட கேரக்டர் மாறும் இந்த இடத்துல ஷிஃப்ட் அப்படிலாம் இல்லை.
புரியுது. ஆ ஆ
அந்த அந்த ஆர்க் கரெக்டா இருக்கும்.
ரைட்.
ஸோ வந்து ஒரு ரொம்ப யதார்த்தமா ஒரு பையனை பார்த்தா எப்படி இருக்குமோ, நம்ம லைஃப் ஸ்டைலே நம்ம கிட்டத்தட்ட யதார்த்தமா அப்படிதானே.
ஆமா.
ஸோ ரொம்ப ஈஸியா கனெக்ட் ஆனாலும் எனக்கு அந்த ஈஸியா போய் அட்டாச் ஆயிடலாம் அப்படின்றது.
ம்
ஏன் ஈஸியா ரொம்ப இல்லை அப்படின்னா, எனக்கு நான் நானே பண்ணா பாக்குறேன், இன்னொரு பிரசன்டேஷன் கொடுக்குறோம் எல்லாரும் பாக்குறதுக்காக.
ம்
ஸோ அந்த டைம்ல வந்து எல்லாருக்கும் கனெக்ட் பண்ற மாதிரி நான் அதை கொண்டு வரணும். எனக்கு கனெக்ட் ஆச்சு, இன்னும் மத்தவங்களுக்கும் கனெக்ட் பண்ற மாதிரி நான் அதை டெலிவரி பண்ணணும்னு நினைக்கும் போது அப்போ சில பாடி லாங்குவேஜ்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ண முடியாது.
ம்
ஏன்னா ஃபர்ஸ்ட் இயர் சொல்லிட்டு இருந்தா, நரேட் பண்ணதுக்கப்புறம் ப்ரோ இதுக்கு வந்து சில பாடி லாங்குவேஜ் வந்து செட் பண்ணணும், பேசணும், நம்ம ரிஹர்ஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தாங்க.
ம் ம் ம்
நாங்கள் அதுக்கான வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். ஸோ ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் ஒரு பார்ட் முடிச்ச உடனே இந்த ரிஹர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கேட்டுட்டு இருந்தோம். ஸோ அப்புறமேட்டு சார் பேசி ஒரு த்ரீ டேஸ் நாங்கள் வந்து வாங்கி ஒரு ரிஹர்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு.
ஓ ம்
ஸோ லைக் ஒரு எங்களுக்குள்ள இருக்கிற அந்த இந்த ஐஸ் பிரேக்குன்னு சொல்லுவாங்களா, ஸோ அதை பிரேக் பண்றதுக்கும் சரி, நல்லா ஷூட்டிங் டேஸ் நம்ம கரெக்டாக கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம கரெக்டாக கம் முடிக்கணும்.
ம் கரெக்ட் கரெக்ட்
தென் எல்லாமே பண்ணும்போது இது ரிஹர்ஸ் பண்ணால் கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு தோணுச்சு.
பெட்டரா இருக்கும். ஓகே,
ஸோ எல்லாரையும் கூப்பிட்டு இவங்களும் வந்தாங்க, எல்லாரும் வந்து பேசிட்டு அங்கே நாங்கள் ஸ்கிரிப்ட் உட்காந்து we went through the script day by day வந்துட்டு இம்ப்ரவைஸ் பண்ணிட்டே இருந்தோம்.
வெரி நைஸ். ம் இம்ப்ரவைஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. ம்
ஸோ if if like வந்துட்டு ஒரு பிகினிங் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு ஒரு மூணு மெயினான சீன் பண்றோம் அப்படின்னா second day will go for the second half. Second ஹாஃப்ல இங்கே சில சீன், ஸோ இங்கே எப்படி இருக்கு பெர்ஃபார்ம் பண்றீங்க, இங்கே இல்லை ப்ரோ இது எனக்கு இப்படி இந்த மாதிரி வேணாம், இந்த இடத்துல இப்படி வேணும்னு கேட்பாங்க.
ஓகே ஓகே ம்
ஸோ அப்படின்னா ஓகே அந்த மாதிரி சேலஞ்சிங் இருக்கும். ஸோ அதுல பாடி லாங்குவேஜ்
ஸோ அந்த toning down or toning up whatever it is, அதை நீங்க அந்த இடத்துல பண்ணிட்டீங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க.
அங்கேயே நாங்கள் வந்து ஓரளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் இதுதான் அப்படிங்கிறது.
ஆ
அண்ட் ஆல்சோ எங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா அந்த இடம் மெயினா நாங்க எல்லாருமே ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப இதுவா இருந்தது.
எக்ஸாக்ட்லி ரைட்.
ஏன்னா செட்டுக்கு போயிட்டு இன்னும் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் அப்படின்னு இது பண்ணா ஃப்ரம் டே ஒன்ல இருந்து, ஆமா ஃப்ரம் டே ஒன்ல இருந்தே ஷார்ப்பா போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது.
அந்த ஒரு இன்ஹிபிஷன் இருக்கும் கண்டிப்பா. ம் nice, very nice.
ஸோ அப்படிதான் உள்ள வந்தது.
So Arun, நீங்க சொல்லுங்க, இப்போ வந்து உங்களுக்கு இந்த ஸ்கிரிப்ட் எழுதும் போது ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த வெப் சீரிஸ் அது ஓகே, அந்த டைம்ல இருந்தே நான் கேட்கறேன், ஹரி தான் இதுல ஃபீச்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா, இல்ல ஹரி நீங்க வந்து இல்ல அருண் வந்து இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி நீங்க நீங்க சூஸ் பண்ணதா, எப்படி அது? Where did it start? யார் who shows who?
இல்லை, நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனே இல்லை. ஃபர்ஸ்ட் எழுதும்போதே இவர் பண்ணலான்னு தான் எழுதுனது தான்.
ஆஹா,
ஆமாம் ஆமாம் ஒரு கேரக்டர் ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒரு ஒரு ஜாலியான அப்படி ஒரு கேரக்டருங்கும் போது டக்குன்னு ஈஸியாக கனெக்ட் ஆகிக்கணும் இல்லையா?
அப்படிதான் எழுதுனீங்க. ஓகே ஓகே,
எண்ட் ஆஃப் the இந்த மாதிரி படம்லாம் வந்துட்டு டக்குன்னு ஆடியன்ஸ் கனெக்ட் ஆனால் தான் ஒர்க் ஆகும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்துட்டு ஒரு ரொம்ப பாலிஷ்டான ஒரு ஹீரோ அந்த மாதிரிலாம் போக முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
எனக்கு பக்கத்து வீட்டு பையனை பார்க்குற மாதிரி இருக்கணும் டக்குன்னு. ஸோ இவர் ஆல்ரெடி அந்த மாதிரி நிறைய பண்ணிட்டாரு இல்லையா? நம்ம யூடியூப்ல ஜம்ப் கட்ஸ்ல பார்க்கும்போது எல்லா சினாரியோவுமே நம்ம லைஃப்ல நடந்த சினாரியோவை அவர் பண்ணிட்டே இருப்பார்.
ரைட், கரெக்ட்.
ஸோ அப்படிங்கும்போது ஈஸியாக கனெக்ட் ஆயிருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் பண்ணாதான் இது பெட்டரா இருக்கும்னு இவரை வச்சு ஸ்டார்ட் பண்ணதுதான் அது.
ஓகே, ஸோ இவரை மைண்ட்ல வச்சு தான் நீங்க start.
ஆமா, பிள்ளையார் சொல்லி போட்டதே அவரை வச்சு தான் போட்டது.
So how you feeling? இதை கேட்கும்போது எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
யா, எனிவே, ஸோ இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு கேம் செக்மெண்ட் மாதிரி அந்த நடுவில், because mister house keeping அப்படிங்கும் போது something related to housekeeping we have a game.
யா
அதாவது ஏ டு ஜி, ஓகேங்களா? ஏ டு ஜி என்னென்னலாம் விஷயங்கள் உங்களோட ஒரு வீட்டில் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்கா இல்லை மிஸ் ஹவுஸ் கீப்பிங்கா அந்த மாதிரி நம்ம பாக்குறோமோ அதை நீங்க வந்து குவிக்கா வந்து சொல்ல போறீங்க. ஸோ ஏ அப்படின்னா நீங்க டக்குன்னு arm chair something like that, B
ம்.
okay
C அப்படின்னு யாராவது எங்கேயாவது நடுவில் விடுறீங்கன்னா அப்ப அங்க பெனல்ட்டி இருக்கு, அங்க நீங்க வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்.
கண்டிப்பா.
ஓகேயா? நீங்க இங்க பாத்துக்கலாம். ஓகேயா?
அப்படியே பாக்குறாரு அவரா. Okay, ready? The time starts now.
ம்
Losliya A.
ஏ வந்து
ஏ வந்து வந்து அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு.
முடிஞ்சுச்சு.
என்ன ஏ வந்து போய் சரி ஃபைவ் செகண்ட்ஸ் தான் உங்களுக்கு.
சொல்லுங்க அடுத்து என்ன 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 பெனால்ட்டியா கொடுங்க.
ஓகே, பெனல்டி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பண்ணிடலாம். ஓகேயா?
Done done done.
ஆமா.
ஆ ஓகே.
ஆ ஏ
Bed.
ஏ
ஏ
அவர் பிக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டாரு.
என்ன ஏதாவது சொல்லாங்க, ஏக்கு தான் சொல்லணுமா?
அவங்க ஏன் கேட்டாங்க, நீங்க பிக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டீங்க, யோசிச்சு வச்சுட்டீங்க.
அப்ப ஏ அவங்க தானே, பி நானு.
ஏங்க
இல்ல அவங்க அவுட், அதனால நீங்க ஏல ஆரம்பிக்கணும்.
நான் தான் சொல்லல, நீ ஏன் சொல்லணும்.
நான் ஏழே சொல்லணுமா?
ஹரிபாஸ்கர், இது சத்தியமா மீம்ல வரும் நினைக்கிறேன். ஏ ஃபார் பெட். இதுக்கப்புறம்
A for bed.
சொல்லுங்க, ஏல சொல்லுங்க, இல்ல எனக்கு வந்துடும் அது.
என்னங்க இப்படி பயப்படுறீங்க?
நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க எதுவே சொல்லாங்க, ஃப்ரிட்ஜ்ல இருக்க ஆப்பிள் கூட சொல்லாங்க. என்னங்க நீங்க
ஆமால.
எப்படி அது எப்படி ஹவுஸ் keeping property ஆகும்?
Okay
அது
ஹவுஸ் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் தானே.
ஹவுஸ்ல இருக்க ப்ராப்பர்ட்டி. ஓகே, அப்போ ஓகே, அப்போ ஓகே.
okay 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 done. ம்
எனி திங் நீங்க பக்கத்துல.
ஓகே
ஓகே டன்.
ஆ ஓகே, இப்ப லாஸ்ட்ல யோசிக்க, ஐயோ ஆப்பிள் சொல்லிருக்கலாம்.
சரி.
ஆமா, யோசிக்கிறேன் நான், ஆண்டனால யோசிக்கிறேன்.
சரி ஓகே சொல்லுங்க. டிவி ஆண்ட நான் சொல்லிருக்கலாமே.
ஆமா
ஆஹா இருந்திருக்கு பாத்தீங்களா. இப்ப சரி ஓகே, எனிவே பெனல்டி என்ன பாஸ் உங்களுக்கு என்ன பெனல்டி?
ஓகே எனக்கு ஆ ஏ
நான் என்ன சொல்லுவேன் நானு?
ஆமா ஆமா ஆமா, அங்க போங்க.
முடிஞ்சுல, நான் தோத்துட்டேன்ல.
ஆமா முடிஞ்சிருச்சு. ஓகே பி ஃபார் அவர் சொல்லிட்டாரு. நீங்க சி.
சியா சேரு
ம் டி
டம் டம் ஸ்டிக் இருக்கா?
இது
சும்மா சொல்லவும்னு யோசிக்கிறேன். டீல door.
Door, very good. Ah E
ஏக்கு
யோசிச்சிட்டாரு.
அதான்
Kitchen
F F F F very good, super.
fridge.
Ah G
glass
ah super. H
hair dryer
hair dryer. ஐயோ அப்பா. I
ஏன்னா இங்கு பாட்டில் எங்க வீட்டுல வச்சிருக்கேன்.
J juice bottle.
juice bottle.
Ah okay. K kite
kite.
வீட்ல வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள விடுவேன்.
பட்டெல்லாம் இருக்குங்க.
kite K for kite.
K for kite தான், அப்படிதாங்க படிச்சேன் நானு.
ஏங்க வீட்ல இருக்கிற மேட்டரா சொல்லுங்க. ஏங்க நீங்க வீட்ல என்ன இருக்கும்? நிறைய விஷயங்கள் இருக்கு.
நைஃப்.
ஆ
ஆ ஓகே.
அப்பா சொல்லிட்டாங்க.
எல்
எல்லா லேம்ப்.
ஆ சூப்பருங்க. எம்
எம்மா mop.
ah mop, very good. N நீங்க அதுக்கு அடுத்தடுத்தது உங்களுக்கு தெரியும். நீங்க யோசிச்சு கூட வைக்கலாம். நீங்க இப்பதான் யோசிக்கிறீங்க.
யோசிச்சா பார்த்தேன் என்ன
N for okay penalty done. Ah O
ஓவா ஆஸ்ட்ரிச் முட்டை. ஆமாங்க, அது ஒரு முட்டை தானே, சமைக்கிறது தான்
அது வீட்டுல
பாஸ் வீட்ல
அது.
வீட்டுல வைப்பாங்க அப்படிதான் நான் சொன்னேன்.
எங்கங்க இருக்கு ஆஸ்ட்ரிச் முட்டலா?
இது நான்
வீட்டுல எல்லாம் வச்சிருப்பாங்க.
அப்ப அப்ப அவர் சொன்ன கைட்டு தான் நாங்க ஒத்துக்கணும்.
சொன்னேன் ஒண்ணு, அது கிடையாது. நைட் தான். ஆ
என்னங்க நீங்க நார்மலா இருக்கிறது சொல்லணும் நீங்க. ஆஸ்ட்ரிச் ஓகே பெனல்டி.
பெனால்டி.
சோ மூணு பேருக்கும் பெனல்டி இப்போ. ஓகேயா? சோ மூணு பேருமே இப்ப பெனல்டி பண்ண போறீங்க. மூணு பேருமே சேர்ந்து ஒரு பாட்டு பாட போறீங்க.
ஓ பாட்டா?
இல்ல இதுதான் பேசிக்.
அப்ப ஈஸியா
அப்ப அவங்க பெரிய ஓகே சிங்கர் தான், எனக்கு புரிஞ்சிருச்சு. யா யா
மூணு பேர் சேர்ந்து பாடணும்.
என்ன பாட்டு?
உங்க படத்தோட பாட்டு கூட பாடலாம், இல்ல வேற ஏதாவது தெரிஞ்ச பாட்டு கூட பாடலாம்.
ஆ நம்ம பட பாட்டு பாடிருந்தேன்.
ஈஸி தான், லிரிக்ஸ் தெரியும் உங்களுக்கு.
Okay done. ம் ம்
ஆ ரெடி, நான் ரெடி.
அருண் நீங்களும் தான். ஆ பெனல்டி இருக்குல்ல.
ரெடியா?
Ready, three two one start.
Boy bestie இல்ல சிங்கமே, லவ் ரோச நீட்டவ தங்கமே, சிங்கிளா இருந்த வேஷத்தை புரிஞ்சிட்டேன், களைச்சிட்டேன், குளிச்சிட்டேன்டி, பட்டு வேட்டி சேலை கட்டி மார்க்கெட் போவோமா, தக்காளி உன்
பாய் பெஸ்டி எல்லா சிங்கமே, லவ் ரோஸ் நீட்டவ தங்கமே, சிங்கிளா வேகத்தை பட்டு வேட்டி சேலை கட்டி மார்க்கெட் தக்காளியோ
அழக
அழக ரசிச்சு கரசரக்கா அடிக்கட்டா.
அழக ரசிச்சு சரக்கா கட்டா.
உங்களுக்கு ஃபேவரட்டான ஒரு சீன் இந்த படத்துல சொல்லுங்க.
நிறைய இருக்கு ஃபேவரட்டான சீனு.
அப்ப சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி சொல்றது, அது ஒரு மொட்டை ஆக்சுவலா வந்துட்டு செகண்ட் ஹாஃப்ல ஒரு மொட்டை மாடி சீன் ஒன்று வரும், அது ரொம்ப ஃபேவரட்டான சீன்.
சரி. ஆ
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து இவங்க கூட ஒரு போர்ஷன் ஒன்று இருக்கு, சைலண்டா இருக்கும் அந்த போர்ஷன், நல்லா கொஞ்சம் எல்லாம் சிரிப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஃபன்னியா இருக்கும் ஃபன்னியா இருக்கும் அந்த சீன் பிடிக்கும்.
ஆ ஆ கொஞ்சம் எமோஷனலா இருக்குமா இல்லை ஃபன்னியா இருக்கும்? ஓகே ஓகே ஓகே. ஆ அந்த மொட்டை மாடி சீன் வந்து எமோஷனலா இல்லை ஃபன்னியா?
அதுவும் வந்து சம்வாட் ஃபன்னி.
ஆ
இவருக்கு எமோஷனலா இருக்கும், எனக்கு ஃபன்னியா இருக்கும்.
அந்த மாதிரி.
இது அந்த மொட்டை மாடி சீனா? ஓகே ஓகே ஓகே.
ஆமா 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 கரெக்ட் கரெக்ட்.
ஆ
ஆமா,
ப்ரிசைஸா சொல்லணும்னா அப்படிதான்.
அப்படிதான். ஓகே
டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ்ல ஒரு எமோஷனல் சீன் ஒன்று இருக்கு, அது பிடிக்கும்.
okay, very nice, super. உங்களுக்கு லாஸ்லியா?
எனக்கு ஹரியோட படம் பார்த்துட்டேன்னா, ஸோ ஹரியோட வீட்ல நடக்கிற போர்ஷன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இவர் இவங்க இவருக்கும் இவங்க அப்பாவுக்கும் இடையில இருக்க அந்த ரிலேஷன்ஷிப் அண்ட் ஹரியோட ஃபேமிலின்னு ஒன்று இருப்பாங்க, அந்த அது எல்லாமே எனக்கு ரொம்ப படமா பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஹரியோட வீட்லனா it's very generic. நீங்க ஓகே ஓகே ஓகே. ம் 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 ம்
அண்ட் மொட்டை மாடி சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் கிளைமேக்ஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஒரு சின்ன ஒரு கேம், திருப்பி ஜஸ்ட் ஒரு ஸ்மால் ஃபன் கேம் தான், ஃபன் செக்மெண்ட் தான்.
ம் ம் ம்
அதாவது இப்போ ரேபிட் ஃபயர் தான், உங்களுக்கு டக்கு டக்குன்னு நீங்க சொல்ல போறீங்க. இதோட பெனல்ட்டி கொஞ்சம் வந்து விபரீதமா இருக்கும், அதனால வந்து பார்த்து.
அப்ப அங்க இருந்து அருண்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
இல்ல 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 இல்ல
ஓகே, ஸோ இது வந்து டக்குன்னு நீங்க ஆன்சர் பண்ணணும், ஓகேயா?
ஓகே ரெடி.
அதுதான் கஷ்டம்.
டக்குன்னு
டக்குன்னு, அதுதான் ரேபிட் ஃபயர்.
அதுதான் ரேபிட் ஃபயர் சொல்றாங்க. ஐயோ நானே போத்து நான் நான் மாட்டிக்க போறேன்.
நீங்க ஸ்வீட் கேர்ள் அப்படின்னு சொன்ன மாதிரி அப்படி சொல்லக்கூடாது.
ஸ்வீட்
ரெண்டு நாள் அப்புறம் ஆன்சர் பண்ணக்கூடாது, ஓகே? ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் ஒருத்தங்களுக்கு thank பண்ணணும்னா அது யாரா இருக்கும்? டக்குன்னு சொல்லணும்.
Thank பண்றது
ம் thankful to be thankful to be grateful.
எங்க அண்ணன்.
அண்ணா.
ம்
பேர் சொல்ல முடியுமா?
ஆ அண்ணன், அவன் எங்க அண்ணன் ம் கூட பிறந்தான்.
உங்க கூட கூட பிறந்தவங்களா? Okay okay ஓகே.
so Mouli பிரபு அவன் பேரு.
எதனால?
எதனாலனா இப்போ நான் வந்துட்டு காலேஜ் முடிச்சுட்டு சினிமான்னு சொல்லிட்டு நான் இந்த பக்கம் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் நான் பெருசாலாம் வீட்டுக்கு எதுவும் ஏர்ன் பண்ணிலாம் கொடுக்கல, ஒன்றும் இது பண்ணல. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் டூ தௌசண்ட் நைன்டீன் உள்ளே வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்துட்டு நம்மளுக்கு பெருசாலாம் டக்குன்னு வேலை கிடச்சிடாது இல்லை. ஒரு அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணுறதுக்கே எனக்குலாம் ரொம்ப நாள் ஆனிச்சு. நான்லாம் சும்மா நான் பிகில்லாம் வந்துட்டு இந்த ஜிம்மி ஜிப் வச்சிருப்பாங்கல்ல ஷூட்டிங்கில், நான் அதுலலாம் போயிட்டு ஒர்க் பண்ணேன்.
ம் ம்
ஏன்னா எனக்கு ஷூட்டிங் செட்டில் இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ஓகே ஓகே.
ஸோ நான் அதுலலாம் போயிட்டு ஒர்க் பண்ணேன். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு அப்போல்லாம் சேலரி கீல்ரி அதெல்லாம் பெருசாக இருக்காது. இப்போ வரைக்குமே எனக்கு வந்து கரெக்டாக நான் வீட்டுக்கு கொடுப்பேனான்னு கேட்டால் கிடையாது தான். ஏன்னா எனக்கு பண்ணுறதுக்கே கரெக்டாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவன் தான் வந்துட்டு அவன் ஒர்க்கில் தான் வந்துட்டு எல்லாமே ஓடிட்டு இருந்துச்சு. ப்ளஸ் அவன் கல்யாணம் ஆயிடுச்சு. ஸோ அங்கேயும் பார்க்கணும், வீட்டையும் கொடுக்கணும், எல்லாமே பண்ணணும்னு சொல்லிட்டு அவன் தான் எல்லாத்தையும் பண்ணிருக்கோம்.
ம் ஸோ உங்க பிளேஸையும் அவர் வந்து எடுத்துட்டு அவரும் வந்து பண்ணியிருக்காரு, கரெக்டா?
என்கிட்ட வந்து கேட்டதும் கிடையாது. ஆ ஆமா, அவன் தான் ஃபுல்லாவே பண்றான்.
ம்
என்கிட்ட வந்துட்டு ஏதாவது பண்றா அப்படின்னு கேட்டதும் கிடையாது இது வரைக்கும். நீ பண்ணு, ஏதாவது காசு இல்லைன்னா சொல்லு அப்படின்னு. ஸோ அதுலயே தான் இருப்பாங்க. ஸோ அதனால so
Very nice, very nice, super, very nice. So உங்களுக்கு ஒரு பாப்புலரான டயலாக் டக்குன்னு நீங்க வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது ஒரு பஞ்ச் டயலாக்கா இருக்கலாம், எனி ஃபேமஸ் டயலாக்கா இருக்கலாம்.
எதுக்கு?
நீங்க எதுக்கு இந்த கொஸ்டின் கேக்குறாங்க?
ரேபிட் ஃபயர் சொல்லிட்டார்ல.
ரேபிட் ஃபயர்ல இல்ல இல்ல அதுதான் என்னோட நான் பேசுற டைலாக் அது.
புரியுது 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 புரிஞ்சிருச்சு. ஆனா ரொம்ப சின்னதா இருக்கே, சின்னதா இருக்கு.
எதுக்கு அப்படின்னு
அது நான் சொல்றது ஏதாவது ஒரு பஞ்ச் டயலாக், கொஞ்சம் பெரிய டயலாகா டக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் வருது.
ஆஹ்
மேபி சூப்பர் ஸ்டாரோட டயலாக்.
அதுதான் சொல்ல வந்தேன்.
Ah ah
நல்லவங்களை ஆண்டவன் நிறைய சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுருவான்.
super super, very good very good. So all the very best மூணு பேருக்குமே.
Thank you thank you
அண்ட் உங்களுடைய ஃபியூச்சர் என்டிவர்ஸ்
Thank you.
thank you thank you
எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள்
ரொம்ப
thank you so much.
maalaimalar இருந்து.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you very much.
அண்ட் உங்க interview நல்லா இருந்தது. Thank you so much.
ஆமா,
அப்படியா?
ஆமா ஆமா,
thank you, thank
Thank you so much, thank you very much, thank you.
Thank you thank you
And may this twenty twenty five be a very successful year for all three of you. Yeah,
thank you thank you thank you.
thank you thank you thank you.
thank you so much, thank you, நன்றி.